நண்பர்களே, நேசம் நேயர்களே வணக்கம். இதுல நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஒற்றை தலைவலி, அதாவது மைக்ரைன் அல்லது டெம்பரல் ஹெட்டேக், அதாவது பக்க தலைவலி, ஒற்றை தலைவலி வரும். இது இந்த ஒற்றை தலைவலி, பக்க தலைவலி எதனால வருதுன்னு சொன்னால் அவங்களுக்கு ஸ்ட்ரெஸ் இருக்கலாம், மன இறுக்கம் இருக்கலாம் ஒண்ணு, அல்லது வந்து அவங்க இன்டைஜஷன் இருக்கலாம், அதாவது அவங்க செரிக்காம சாப்பிட்ற உணவு செரிக்காம இருந்தா கூட ஒற்றை தலைவலி வரும். அல்லது இந்த ஏரியாவில் இந்த ஒற்றை தலைவலி வர்ற ஏரியாவில் பார்த்தீங்கன்னா பிளட் சர்க்குலேஷன் போரா இருக்கும். இந்த காரணங்கள் ஏதாவது ஒரு பிரச்சனைனால தான் அவங்களுக்கு வந்துட்டு இந்த ஒற்றை தலைவலி இருக்கும். இந்த ஒற்றை தலைவலியை சரி செய்வதற்கு மிக முக்கியமான வர்ம புள்ளி, வர்மத்தில் ஒரே ஒரு புள்ளியை நீங்க அழுத்தம் கொடுப்பதன் மூலமாக வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இந்த ஒற்றை தலைவலியை வந்து மேனேஜ் பண்ணிடலாம். அது என்னன்னு கேட்டீங்கன்னு சொன்னால் நட்சத்திர காலம் அப்படின்னு பேரு. நட்சத்திர காலம்னு பேரு. அந்த புள்ளிக்கு வந்து
இந்த நட்சத்திர காலம் என்று சொல்லப்படுகின்ற வர்ம புள்ளிக்கு வந்து பல பெயர்கள் இருக்குது. இது நட்சத்திர காலம், வீரவர்மம், முருகவர்மம், பொட்டுவர்மம் அப்படின்னு பல பெயர்களில் நம்ம சொல்லி அழைக்கிறோம். ஸோ இது வந்து எப்படி லொக்கேஷன் சரியாக நீங்கள் பார்க்குறேன்னு சொன்னால், அந்த புருவம் இருக்கு இல்லையா, அந்த புருவத்தை அப்படியே தடவிக்கிட்டு வந்து எல்லாம் வெளிப்பக்கம் அந்த எண்டில் ஒரு பள்ளம் இருக்கும். அதில் நம்ம ஆள்காட்டி விரல் இருக்கு இல்லையா, அதாவது ரெண்டாவது விரல் ஆள்காட்டி விரலுடைய நுனி வந்து அதில் படுற அளவுக்கு இருக்கும். ஸோ அதுதான் அந்த எக்ஸாக்டான லொக்கேஷன். அந்த இடத்துல நீங்கள் வர்ம சுழற்சி பண்ண வேண்டும். எத்தனை தடவை பண்ணணும்னா 27 முறை வர்ம சுழற்சி பண்ணணும். இது எந்த பக்கம் வலி இருக்கோ அந்த பக்கம் உள்ள பண்ணிக்கிறணும். இந்த பக்கம் லெஃப்ட் சைடு இருந்தால் லெஃப்ட் சைடு இருக்கிற, அதாவது இடது பக்கம் இருக்கிற அந்த வர்ம புள்ளியில் பண்ணணும். வலது பக்கம் வலி இருந்தால் வலது பக்கம் இருக்கிற வர்ம புள்ளியில் பண்ணணும். பக்கத்தலைவலி என்று சொன்னால் ரெண்டு பக்கமும் இருக்கும். அப்படி ரெண்டு பக்கம் இருக்கிற பட்சத்தில் இந்த ரெண்டு பக்கமே இந்த வர்ம சுழற்சி பண்ணிட்டீங்கன்னா 100க்கு 100 உங்களுக்கு வலி நீங்கி ரொம்ப ஆரோக்கியம் பண்ணுவீங்க. இதை செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
நண்பர்களே, நேசம் நேயர்களே வணக்கம். இது வந்து பாத்தீங்கன்னு சொன்னா நம்ம நேசம் ஹேர் ஆயில். இந்த ஹேர் ஆயிலை பயன்படுத்தினு சொன்னால் முடி உதிர்வது தடுக்கும், முடி முளைக்க ஆரம்பிக்கும், முடி திக்கா இருக்கும், பளபளன்னு இருக்கும், டேண்ட்ரப் வந்து போயிடும். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் நேசம் ஷாம்பு, இதை வந்து ஆலோவேரா ஷாம்பு, இதை பயன்படுத்துறதுனால முடி பளபளப்பாக இருக்கும், டேண்ட்ரப் போயிடும், நல்ல ரிசல்ட் கிடைக்கும், முடி உதிர்வதை தடுக்கும். அடுத்து வந்து இந்த ஹென்னா பவுடர் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா பிளாக் ஹென்னா பவுடர், இதை வந்து நீங்க பயன்படுத்தீங்கன்னு சொன்னால் இளநீர் உள்ளவங்களுக்கு இதை பயன்படுத்துறப்ப அவங்களுக்கு இந்த டை அடிச்ச மாதிரி தெரியாது. 100% நேச்சுரல் என்பதனால் எந்த விதமான பக்க விளைவு பின்விளைவுமே கிடையவே கிடையாது. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நேசம் மூலமாக 4 புத்தகங்கள் எழுதியிருக்கோம். இது ஒரு புத்தகம். இந்த புத்தகத்துல அக்குபஞ்சரை பத்தி A to Z இருக்கும். அடுத்து வந்து இது டிப்ளமோ அக்குபஞ்சருக்காக வடிவமைக்கப்பட்டது. இன்னும் ரெண்டு பாத்தீங்கன்னா சொன்னா அனாட்டமி பிசியாலஜி, இன்னொன்னு வந்து கேள்வி பதில். இது 4 புத்தகங்களை வாங்கி நீங்க உங்களுடைய அறிவாற்றலை வளர்க்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். சந்திப்போம் அடுத்த வீடியோ.